இன்று நாம் பார்க்க இருப்பது வைநாசிக நட்சத்திரம்னா என்ன அப்படின்னு. இந்த வைநாசிக நட்சத்திரத்தை எப்படி பார்க்குறதுங்கிறத சொல்லிடுறேன். அதாவது ஜென்ரலாக நம்ம ராசியிலேருந்து எடுக்கிற மாதிரி எடுத்து பார்க்கக்கூடாது, லக்ன புள்ளியிலேருந்து எடுத்து பார்க்கணும். எல்லாரும் பார்க்குறது ராசியிலேருந்து பார்க்குறாங்க, நம்ம கொஞ்சம் வித்தியாசமாக லக்ன புள்ளியிலேருந்து பார்ப்போம். இந்த லக்ன புள்ளி என்ன நட்சத்திரம் வாங்கியிருக்கோ அதுக்கு 22வது நட்சத்திரத்தை எடுங்க. அதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் தெளிவாக உங்களுக்கு புரிய வச்சிடுறேன். இவருடைய ராசி சிம்ம ராசி, மக நட்சத்திரம். இவருடைய லக்னம் கும்ப லக்னம், சதய நட்சத்திரம். அப்போது ஒன்றே ஒன்று நல்லா கவனிங்க. லக்னங்கிற உயிர் வாங்கினது சதயம் ராகு, ராசிங்கிற உடல் வாங்கினது மகம் கேது. அப்போ ராகு கேதுவோட சாரத்தில் தான் இவருடைய லக்னமும் ராசியும் நிற்கிது, உயிரும் உடல் நிற்கிது. அப்போது எப்படி எடுக்கணும் அப்படின்னா பின்னோக்கி எடுக்கணும், முன்னோக்கி போயிடாதீங்க, அது சரி வராது. அப்போது இந்த ஜாதகத்தில் கும்ப லக்னத்துக்கு 10வது நட்சத்திரம் சுவாதி, 19வது நட்சத்திரம் திருவாதிரை, 20 மிருகசீஷம், 21 ரோஹிணி, 22 கார்த்திகை. இப்போ இந்த கார்த்திகைக்கு அதிபதி ஜாதகத்தில் எங்கே இருக்காருன்னு பார்க்கணும். அப்போ இவருக்கு இந்த ஜாதகருக்கு கும்பலக்கணத்தை பிறந்த ஜாதகருக்கு கார்த்திகை அதிபதி சூரியன் கும்பலக்கணத்துக்கு 12ஆம் இடத்துல இருக்கிறாரு, ஆண்டி கிளப்டை சுற்றி வரும்போது. அப்போ இவருக்கு இப்போ 27/3/1972ன்னா 53 வயது ஆகியும் திருமண வாய்ப்பு கொடுக்கல. ஏன் கொடுக்கல அப்படின்னா லக்ன புள்ளிக்கு 22வது நட்சத்திரமான சூரிய பகவான் லக்னத்துக்கு 12ஆம் இடம்னு சொல்லக்கூடிய அயன பயன சோகஸ்தானத்தில் நின்னதுனால அவர் தர மறுக்கிறார். புரிஞ்சுதுங்களா? அப்போ நீங்கள் ராசிக்கு எடுத்து பாருங்கள், அது சரியே வராது. லக்ன புள்ளிக்கு எடுத்து பாருங்கள், 100% கரெக்டாக வரும். அப்போ இவ்வளோ நாள் நம்ம இதை கரெக்டாக எடுத்து பார்த்தோம் அப்படின்னா அங்கே என்ன பிரச்சனை அப்படிங்கிறது தெரிஞ்சிடும். இதே மாதிரி ஒவ்வொருத்தருடைய ஜாதகத்துலேயும் லக்ன புள்ளிக்கு நல்லா கேட்டுக்கிடுங்க. லக்ன புள்ளி ராகு கேது சாரம் பெறலைன்னா நீங்கள் நேரடியாகவே எடுக்கலாம். லக்ன புள்ளி ராகு கேது, ராகுவோ கேதோ சாரம் பெற்று ராசியும் கேது சாரம் பெற்று இருந்ததுன்னா அதை ரிவேஷாக தான் எடுக்கணும். அப்படி ரிவேஷாக எடுக்க பார்க்கும்போது இந்த லக்ன புள்ளிக்கு அதிபதி 22வது நட்சத்திரம் கார்த்திகையாக வருது. கார்த்திகைக்கு அதிபதி சூரிய பகவான். அந்த சூரியன் லக்னத்துக்கு 12ஆம் இடத்துல நிற்கிறாரு. அப்போ 12ஆம் இடம் என்னது? அயன பயன சுகசானம், கட்டில் இன்பம். அதை 53 வயது வரை கொடுக்க மறுக்கிறார் பாருங்க. அப்போ அந்த லக்ன புள்ளிக்கு 22வது நட்சத்திரம் கரெக்டாக வேலை செய்தா? தயவு செய்து அன்பர்களே, நல்ல உங்கள் ஜாதகத்தையும் லக்ன புள்ளியிலிருந்து ராகு கேது அச்சு பெற்றிருந்ததுன்னா, ராகு கேது தொடர்பு ராசிக்கோ லக்னத்துக்கோ பெற்றிருந்ததுன்னா பின்னோக்கி வாங்க. இதை தவிர்த்து மற்ற நட்சத்திரங்கள் பெற்றிருந்ததுன்னா முன்னோக்கி போங்க. இந்த 22வது நட்சத்திர அதிபதி யாருன்னு எடுத்து அந்த அதிபதி உங்கள் லக்னத்துக்கு எத்தனாம் பாவத்தில் இருக்காரோ அவர் வாழ்நாள் முழுவதும் ஒரு நெகட்டிவ் கொடுத்துக்கிட்டே இருப்பார்.
அப்போ நீங்கள் இதை அறிந்து செயல்பட்டீங்கன்னா 100 மடங்கு வெற்றி. சரி, இதுக்கு பரிகாரம் என்ன? அந்த கார்த்திகை நட்சத்திரத்துக்கு உண்டான உணவுகளை நம்ம வாழ்க்கை பூரா தியானம் பண்ணிக்கிட்டே இருக்கணும். பண்ண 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 நம்ம கர்மா குறைஞ்சி நம்ம இது எதுக்காக பிறந்திருக்கோமோ இந்த ஜென்மத்தில் அத்தனை நன்மை அடைவோம். இந்த வாய்ப்பை கொடுத்த உங்களுக்கு கோடான கோடி நன்றி. அடியனின் ஃபோன் நம்பர் 93 63 52 61 50. நன்றி, வணக்கம்.